வணக்கம். செய்திகள் வாசிப்பது நிஷா. சாத்தப்பன்-எழுவகால் ஆகியோரின் 80-வது திருமண நாள் விழா செங்குன்றம் அடுத்த பாடியநல்லூர் பகுதியில் அமைந்துள்ள அங்காள ஈஸ்வரி கோவிலில் பிள்ளைகள் மற்றும் உறவினர்கள் மத்தியில் விமர்சையாக நடைபெற்றது. மாதவரம் தொகுதி சோழவரம் ஒன்றியம் பாடியநல்லூர் ஊராட்சி பர்மா நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முனீஸ்வரர் அங்காள ஈஸ்வரி ஆலயத்தில் செங்குன்றம் கரிகால நகர் சரவணன் மாயா மாமனாரும் கலைச்செல்வியின் பெற்றோர்களும் சிவகங்கை மாவட்டம் எட்டியக்குடி கிராமத்தில் சேர்ந்தவருமான சாத்தப்பன்-எழுவகால் ஆகியோரின் 80-வது திருமண நாள் விழா ARDS அறக்கட்டளை நிறுவனர் டாக்டர் AR Dharmalingam Yadav, Rani Sangupathi ஆகியோர் தலைமையேற்று தாலியை எடுத்துக் கொடுத்து சிறப்பாக நடத்தி திருமணத்தை நடத்தினர். அருள்மிகு ஸ்ரீ முனீஸ்வரர் அங்காள ஈஸ்வரி ஆலய தலைவர் MV Punniyasekar, பொருளாளர் S Gnanappa, ஆலய அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் வி ஞானம், வீரையா, பாஸ்கரன் மற்றும் மணமக்களின் குடும்பத்தினர்கள், நண்பர்கள் கலந்து கொண்டு திருமண தம்பதியர்களிடம் வாழ்த்து பெற்றனர். மறக்காம தமிழ் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.